வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. கடல்புறா இளைய பல்லவனாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு சுவையான பார்வை. சாண்டில்யனின் புகழ்பெற்ற சரித்திர நாவலான கடல்புறாவின் நாயகன் இளைய பல்லவன் கருணாகர பல்லவன் கதாபாத்திரத்துக்கு நடிப்புக்கே இலக்கணம் வகுத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்திருந்தால் எப்படி இருக்கும்? இந்த கற்பனைக்கு ஒரு தனி சுவை உள்ளது. அந்த அற்புத கூட்டணியை பற்றி ஒரு சுவையான பதிவாக இதில் இப்போது நாம் பார்க்கலாம். கடல்புறா நாவல் சாகசம், காதல், ராஜதந்திரம், கடற்போர் என பல அம்சங்கள் நிறைந்த ஒரு பிரம்மாண்டமான படைப்பு. இளம் படை தலைவனாகவும் கடற்பயணம் மேற்கொண்டு பல சவால்களை சந்திப்பவனாகவும் இரண்டு பெண்களின் காதலுக்கு உரியவனாகவும் இளைய பல்லவன் விளங்குகிறான். கருணாகர பல்லவன் பின்னாளைய குலோத்துங்க சோழனின் தோழன் அனாபாயனுக்கு துணை நிற்கும் இளைய பல்லவன் கதாபாத்திரத்தை சிவாஜியின் நடிப்பு பரிமாணங்கள் சரித்திரத்தை சாதனையாக்கியிருக்கும். வீர சிவாஜியாக, கட்டபொம்மனாக, கர்ணனாக என அவர் ஏற்று நடித்த பாத்திரங்கள் இன்றும் அழியா புகழ் பெற்றவை. கடல்புறா கதையின் பெரும்பகுதி கடலிலும் அந்நிய தீவுகளிலுமே நடக்கின்றது. இளைய பல்லவன் வெறும் தளபதி அல்ல, அவன் சாகச வீரன். கடல்புறா என்ற கப்பலை உருவாக்கி கடற்கொள்ளையர்களை முறியடித்து சோழ நாட்டு வணிகப் பெருமையை காப்பவன். பாய்மரக் கப்பலின் தளத்தில் நின்று வெறிகொண்ட கடலை பார்த்து சவால் விடும் இளைய பல்லவனின் கம்பீரத்தை சிவாஜியின் உயர்ந்த உறுதிமிக்க உடல் மொழி அனாயசமாக வெளிப்படுத்தியிருக்கும். புயலிலும் போரிலும் அவர் ஆடும் ஆட்டம் ஒவ்வொரு ரசிகரின் நாடி நரம்புகளிலும் வீரத்தை பாய்ச்சியிருக்கும். கலிங்கம், ஸ்ரீவிஜயம் போன்ற சாம்ராஜ்யங்களின் சிக்கல்களில் சிக்கும்போது எதிரிகளை பார்த்து அவர் விடும் சிம்மக்குரல், சிவாஜியின் வசன உச்சரிப்புக்கே அவர் சிம்மக்குரலோன் என்று அழைக்கப்பட்டார். திரையரங்கையே அதிரச் செய்திருக்கும். ஒரு போர் முழக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவருடைய நடிப்பு காட்சிகள் இலக்கணம் வகுத்திருக்கும். நவரசங்களின் வெளிப்பாடு. இளைய பல்லவனின் வாழ்வில் உள்ள மிகப்பெரிய முரண்பாடு காதலும் கடமையும். கடாரத்து இளவரசி காஞ்சனா தேவியின் மீதுள்ள கடமை மற்றும் காதல் ஒருபுறம், கடல் மோகினி தீவில் சந்திக்கும் எழில்மிக்க மீனவ பெண் மஞ்சள் அழகியின் மீது பிறக்கும் மறுக்க முடியாத காதல் மறுபுறம். இந்த இரு முனைகளுக்கும் இடையே அல்லாடும் இளைய பல்லவனின் உணர்ச்சிகளை சிவாஜி மட்டுமே இவ்வளவு ஆழமாக வெளிப்படுத்த முடியும். காஞ்சனா தேவியை பிரிந்து தன் கடமைக்காக போராடும் வேளையில் அவருடைய கண்களில் தெரியும் தியாகமும் உறுதியும் ஒரு விதமாக இருக்கும். அதே சமயம் மஞ்சள் அழகியுடன் பழகும் இனிய தருணங்களில் காதலின் வேட்கை, பூரிப்பு, குற்ற உணர்வு என பலவித உணர்ச்சிகளை அவருடைய கண்கள் ஆயிரம் ஆயிரம் கதைகளாக பேசியிருக்கும். தன் கடமையே பெரிது என்று முடிவெடுத்து மஞ்சள் அழகியை பிரியும் கட்டம் நாவலின் உச்சகட்ட உணர்ச்சி பகுதி. இந்த சோகத்தை வெளியில் காட்ட முடியாத வலி, உள்ளுக்குள் படும் பாடு, துயரத்தை மறைக்க அவர் முயலும் முயற்சி, இந்த சிக்கலான நடிப்பு நுணுக்கங்கள் யாவும் சிவாஜியால் மட்டுமே திரையில் தத்ரூபமாக கொண்டு வரப்பட்டிருக்கும். கட்டபொம்மன் பாத்திரத்தில் அவர் காட்டும் உணர்ச்சி செறிவுக்கு இது இணையாக அமைந்திருக்கும்.
சாண்டில்யனின் எழுத்துக்கள் வரலாற்று புதினங்களுக்கே உரிய பழமையான உணர்ச்சி மிகுந்த நடை கொண்டவை. அவற்றை வெள்ளித்திரையில் ஒலிக்கும் போது அதற்கு ஒரு கம்பீரம் தேவை. சிவாஜி கணேசன் தமிழின் ஒவ்வொரு வார்த்தையையும் உச்சரிக்கும் போதும் அதற்கு அசாத்தியமான அழுத்தமும் ஆழமும் கொடுப்பவர். கடல்புறா நாவலின் நீண்ட விறுவிறுப்பான வசனங்கள் சிவாஜியின் குரலில் ஒலிக்கும் போது அது வெறும் பேச்சாக இல்லாமல் ராஜசபையின் ஆணை போல, போர்க்களத்தின் பிரகடனம் போல ஒலித்திருக்கும். அனாபாய சோழனுடனும் சீன மாலுமி அகூதாவுடனும் அவர் நடத்தும் ராஜதந்திர உரையாடல்களில் அவருடைய தர்க்க ரீதியான தெளிவு மற்றும் பாத்திரத்தின் புத்திசாலித்தனம் ஆகியவை தெளிவாக வெளிப்பட்டிருக்கும். இளைய பல்லவனாக சிவாஜி நடித்திருந்தால் அந்த திரைப்படம் வெறும் சரித்திர படமாக அல்லாமல் தமிழ்நாட்டின் ஒரு கலாச்சார சின்னமாக மாறியிருக்கும். அவர் தன்னுடைய நடிப்பின் மூலம் இளைய பல்லவனின் வீரத்தையும் மனிதாபிமானத்தையும் கடமை தவறாத நெஞ்சுரத்தையும் இளைஞர்களின் மனதில் ஆழமாக பதித்திருப்பார். அந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான கடல் போர் காட்சிகளை படமாக்கும் போது சிவாஜியின் பங்கேற்பு படக்குழுவினருக்கு மேலும் ஊக்கம் அளித்திருக்கும். அவர் திரையில் நிற்கும் ஒவ்வொரு நொடியும் அவர் ஒரு இளவரசராகவோ தளபதியாகவோ இல்லை, அவர் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்தார் என்ற உணர்வை ரசிகர்களுக்கு கொடுத்திருக்கும். கடல்புறா நாவலை திரையில் பார்க்கும் கனவு பல தமிழ் வாசகர்களுக்கு உண்டு. அந்த கனவு நனவாகி அதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இளைய பல்லவனாக நடித்திருந்தால் அது வெறும் சினிமா அல்ல, அது நடிப்பு கலையின் உன்னத படைப்பாக தலைமுறைகள் கடந்து பேசப்படும் ஒரு காவியமாக நிலைத்திருக்கும். நடிகர் திலகம் என்ற ஆளுமையின் நிழலில் இளையபல்லவன் என்ற வீரன் காலத்தால் அழியாத கதாநாயகனாக மிளிர்ந்திருப்பார். சாண்டில்யனின் வரலாற்று புதின நாயகன் இளையபல்லவன் கருணாகர பல்லவன் மற்றும் நடிப்புக்கே இலக்கணம் வகுத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த ஆளுமைகளை உருவகப்படுத்தி வசனங்களே இல்லாமல் உணர்ச்சிகளின் வழியே இந்த கதாபாத்திரத்தை எப்படி திரையில் கொண்டு வந்திருப்பார் சிவாஜி என்பதை பார்க்கலாம். இந்த உருவகத்தில் இளைய பல்லவன் என்ற பாத்திரம் சிவாஜி நடிப்பு களஞ்சியத்தில் உள்ள பல்வேறு நவரசங்களின் அடையாளமாக மிளிர்கின்றது. இளைய பல்லவன் ஆக்ரோஷமான அலைகள் மோதும் கடல்புறா கப்பலின் உறுதிமிக்க பாய்மரத்தை போன்றவன். சிவாஜி கணேசன் கப்பலின் உச்சியில் ஏறி நின்று தொலைநோக்கியால் கடலை நோக்குகிறார். அலைகள் சீறுகின்றன. அவர் தன்னுடைய கையில் உள்ள வாளின் பிடியை இறுக்கி பிடிக்கிறார். அவர் விழிகளில் உள்ள தீர்க்கமான பார்வை மட்டுமே போதும், எதிரிகள் பயந்து பின்வாங்க. கடற்கொள்ளைக்காரர்கள் மோத வரும்போது அவர் உதடுகளில் ஒரு வெற்றி புன்னகை மட்டுமே விரிகின்றது. வசனம் இல்லை, ஆனால் பார்ப்பவர் மனதில் சவால் விடுகிறேன் என்ற வார்த்தை எதிரொலிக்கும். புதிய கப்பலை உருவாக்கும் படைத்தளபதியின் தன்னம்பிக்கை அவருடைய மிடுக்கான நடையிலும் உறுதிமிக்க உடல் மொழியிலும் வீரரசம் வெளிப்படும். கலிங்கத்து படைகளை எதிர்கொள்ளும் போதும் புயலை சமாளிக்கும் போதும் தெரியும் சாமர்த்தியம் அவர் கண்களின் கூர்மையிலும் முகத்தின் தீர்க்கத்திலும் ரௌத்ரரசம் தெரியும். சீன மாலுமி அகூதாவிடம் கடற்போரின் நுணுக்கங்களை கற்கும் ராஜதந்திரியின் பொறுமையை அவருடைய மௌனமான ஆழமான சுவாசம் சாந்தரசம் உணர்த்தும்.
இளைய பல்லவன் இரண்டு நதிக்கரைகள் காஞ்சனாதேவி மற்றும் மஞ்சள் அழகி சந்திக்கும் இடத்தில் மாட்டிக்கொண்ட ஒரு படகு போன்றவன். சிவாஜி தனிமையில் அமர்ந்திருக்கிறார். அவருடைய ஒரு கையில் மஞ்சள் அழகியின் நினைவுச் சின்னம் உள்ளது. மறுகையில் காஞ்சனாதேவியின் ஓலை செய்தி. இரண்டையும் மாறி மாறி பார்க்கிறார். ஒரு கண்ணில் பிரியத்தின் சோகம், மறுகண்ணில் கடமையின் உறுதி. அவர் உணர்ச்சி பிளம்பாக துடிக்கிறார். ஆனால் ஒரு வார்த்தை கூட வரவில்லை. திடீரென எழுந்து தன் தலைப்பாகையை இறுக கட்டுகிறார். சோழ நாட்டுக்கு திரும்பி போவதுதான் தன் இறுதி முடிவு என்பதை தன் நிமிர்ந்த உடல் மொழியால் மட்டுமே உணர்த்துகிறார். மஞ்சள் அழகியின் அருகே இருக்கும்போது வெளிப்படும் மறக்க முடியாத ஈர்ப்பை அவருடைய இனிமையான மயக்கமூட்டும் புன்னகை சிருங்கார ரசம் வெளிப்படுத்தும். கடமைக்காக காதலியை பிரிய நேரும் போது உள்ளுக்குள் படும் துயரத்தை அவருடைய கண்களில் நீர்கோர்த்து உதடுகளை இறுக்கிக் கொள்ளுதல் கருணாரசம் உணர்த்தும். காஞ்சனாதேவி மற்றும் மஞ்சள் அழகி ஆகிய இருவரில் யாரை தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் வரும் குழப்பம், அவருடைய தலைகுனிதல் மற்றும் விரல் நகங்களை கடித்தல் பயானக ரசம் மூலம் வெளிப்படுத்தப்படும். இளைய பல்லவன் சோழ சாம்ராஜ்யத்தின் அசைக்க முடியாத தூண் போன்றவன். எதிரி நாட்டு அரசன் இளைய பல்லவனை அவமானப்படுத்த முயற்சிக்கிறான். சிவாஜி ஒரு நாற்காலியில் அமைதியாக அமர்ந்திருக்கிறார். அவருடைய முகத்தில் எந்தவித சலனமும் இல்லை. எதிராளியின் பேச்சு முடிந்ததும் மெதுவாக எழுந்து சாவகாசமாக தன்னுடைய ஆடையை சரி செய்து ஒரு சிறு கேலி சிரிப்புடன் எதிராளியை பார்க்கிறார். இந்த சிரிப்பின் அர்த்தம், உன் பலவீனம் எனக்கு தெரியும். இந்த ஒரு சிரிப்பே பதிலடிக்கு போதுமானது. அனாபாய சோழன் குலோத்துங்க சோழனுடன் ராஜதந்திரத்தை பேசும் சமயோஜித புத்தியை அவருடைய புருவங்களை உயர்த்துதல் மற்றும் தலையசைத்தல் அற்புத ரசம் உணர்த்தும். வெற்றிகரமாக கலிங்கத்தை வீழ்த்தி சோழ நாட்டின் புகழை நிலைநாட்டிய பெருமிதத்தை அவருடைய மெல்ல சிரித்தல் மற்றும் முகத்தில் ஒளி பிரேமரசம் ராஜ விசுவாசம் காட்டும். எதிரிகள் சதி செய்யும் போது அதை புரிந்து கொண்டு காத்திருக்கும் பொறுமையை அவருடைய விரல்களை கோர்த்து அமைதியாக இருத்தல் பீபத்ச ரசம் இழிவான செயல்கள் மீது வெறுப்பு வெளிப்படுத்தும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஏற்று நடித்திருந்தால் இளையபல்லவன் கதாபாத்திரம் வசனங்களின் துணை இல்லாமல் கூட அவருடைய அளவற்ற உணர்ச்சி பரிமாற்றங்கள் மற்றும் கச்சிதமான அங்க அசைவுகள் மூலமே ரசிகர்களுடைய மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கும். பன்முக பரிமாணம். இளைய பல்லவனின் வீரம் என்பது வெறும் வாள் சண்டையில் மட்டும் அடங்கியது அல்ல. அது பல தளங்களில் வெளிப்படுகின்றது. கடற்பயணங்களில் கொள்ளையர்களுடன் மோதும் போதும், கப்பலை கடும் புயலில் செலுத்தும் போதும் வெளிப்படும் உடல் வலிமை மற்றும் தளபதியின் துணிச்சல். அடுத்தது ராஜதந்திர வீரம். எதிரி நாடான கலிங்கத்தில் சவால்களை சந்தித்து அங்கிருந்து இளவரசி காஞ்சனாதேவியை காப்பாற்றுவது போன்ற புத்திசாலித்தனமான நகர்வுகள். அடுத்தது மனோதிட வீரம். தன் கடமைக்காக மஞ்சள் அழகியின் காதலை தியாகம் செய்ய நேரும் போதும் சோழ சாம்ராஜ்யத்தின் லட்சியத்தில் உறுதியாக நிற்கும் மன உறுதி. இத்தகைய பன்முக வீரத்தை திரையில் நிலைநிறுத்த சிவாஜி கணேசனின் நடிப்பு ஒரு தவிர்க்க முடியாத ஆயுதமாக இருந்திருக்கும்.
வீரத்துக்கான சிவாஜியின் நடிப்பு முத்திரை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சரித்திர பாத்திரங்களுக்கு உருவம் கொடுத்தபோது அவருடைய நடிப்பு கருவிகள் தனித்துவமான முறையில் வீரியத்தை கூட்டின. ஒன்று, சிம்மக்குரல் வசன உச்சரிப்பு. கட்டபொம்மன், மனோகரா போன்ற படங்களில் சிவாஜி பேசிய வசனங்கள் இன்றும் தமிழர்களின் இரத்த நாளங்களில் சுதந்திர சூட்டை ஏற்றிச் செல்கின்றன. இளையபல்லவன் போர் முழக்கம் இடும்போதும், சோழ வணிகர்களை காப்பாற்ற கடற்கொள்ளையர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் போதும் சிவாஜியின் கம்பீரமான குரல் வளமும் வசன உச்சரிப்பின் அழுத்தமும் இளைய பல்லவன் வீரத்துக்கு கூடுதல் பாய்ச்சலை கொடுத்திருக்கும். அடுத்தது வசன வீச்சு. கடல்புறா கப்பலின் தளத்தில் நின்று சோழ புலிக்கொடியை ஏந்தி பேசும் அவருடைய ஒரு சில வார்த்தைகள் எதிரிகளின் படைகளை நடுங்கச் செய்திருக்கும். இரண்டு, சிவாஜியின் கம்பீரமான உடல்மொழி சரித்திர பாத்திரங்களுக்கே உரித்தானது. அவர் திரையில் நிற்கும் போதே அந்த கதாபாத்திரத்தின் ஆளுமை வெளிப்படும். இளைய பல்லவன் வெறும் படைத்தலைவன் அல்ல, அவன் ஒரு ராஜதந்திரி. கப்பலின் தளத்தில் கையில் வாளுடன் அவர் மிடுக்குடன் நடந்து வரும் காட்சி ஒரு தலைவனுக்குரிய நெஞ்சுறுதியையும் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையையும் வெளிப்படுத்தும். எதிராளியை கண்ணால் மட்டுமே மிரட்டும் வல்லமை சிவாஜியிடம் இருந்தது. மூன்று, புத்திசாலித்தனத்தை காட்டும் பார்வை. இளைய பல்லவன் வீரத்தை விட விவேகத்தின் மேலே அதிகம் நம்பிக்கை கொண்டிருப்பவன். கலிங்கத்தில் ஜெயவர்மனுடன் பேசும் போதும், சீன மாலுமி அகுதாவுடன் கடற்போரின் நுணுக்கங்களை பற்றி விவாதிக்கும் போதும் இளைய பல்லவனின் புத்திசாலித்தனம் வெளிப்பட வேண்டும். சிவாஜி அவர்கள் கண்களின் அசைவுகளால் இந்த நுண்ணறிவை கடத்த வல்லவர். அவருடைய கூர்மையான தீர்க்கமான பார்வை ராஜதந்திர நகர்வுகளின் பின்னணியில் உள்ள சூழ்ச்சியையும் தெளிவான திட்டமிடலையும் ரசிகர்களுக்கு உணர்த்தியிருக்கும். கடற்போர் பிரம்மாண்டத்தின் உச்சம். கடற்புறா நாவலின் முக்கிய அம்சம் கடற்போர்கள் மற்றும் கடல்புறா என்ற கப்பலை. கடற்போர் காட்சிகளில் சிவாஜி வெறும் நடிப்பை மட்டுமல்லாமல் துள்ளல், வேகம் மற்றும் தாளக்கட்டுடன் கூடிய வீரத்தை காட்டியிருப்பார். அவருடைய ஆக்ரோஷமான வாழ்வீச்சு கப்பலின் சவால்களுக்கு மத்தியிலும் நிதானம் தவறாமல் செயல்படும் தளபதியின் உறுதியை பிரதிபலித்திருக்கும். கப்பலின் கேப்டன் இருக்கையில் அமர்ந்து அவர் பிறப்பிக்கும் ஒவ்வொரு கட்டளையையும் சிவாஜியின் கம்பீரமான குரலில் ஒலிக்கும் போது அது அந்த காட்சியின் வீரியத்தை பன்மடங்கு அதிகரித்திருக்கும். வீரமும் தியாகமும் கலந்த நடிப்பு. இளைய பல்லவனின் வீரத்தின் உச்சம் மஞ்சள் அழகியை பிரியும் தியாகத்தில் தான் உள்ளது. வீரபாண்டிய கட்டபொம்மன் தன் மண்ணில் விடுதலைக்காக தூக்கு கயிற்றை அஞ்சாமல் எதிர்கொண்டது போல இளைய பல்லவன் தன்னுடைய சோழ தேசத்தின் கடமைக்காக தன்னுடைய காதலை தியாகம் செய்கிறான். இந்த காட்சியில் வீரமும் துயரமும் இரண்டரக் கலந்த நடிப்பை சிவாஜியால் மட்டுமே வழங்க முடியும். வெளியில் அமைதியாக இருக்கும் வீரனின் உள்ளுக்குள் ஓடும் சோகம் இதுதான் இளைய பல்லவனின் உச்சகட்ட வீரம். இந்த மனப்போராட்டத்தை சிவாஜியின் துடிக்கும் நாடி நரம்புகளும் கனத்த மௌனமும் அழுத்தமாக வெளிப்படுத்தியிருக்கும். இளைய பல்லவனின் சாகச வீரம், ராஜதந்திர விவேகம் மற்றும் கடமையின் பெயரால் செய்த தியாகம் ஆகிய இந்த மூன்று பரிமாணங்களும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நடிப்பில் முழுமையடைந்து சரித்திர பாத்திரங்களுக்கான ஒரு புதிய இலக்கணத்தை படைத்திருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.